அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். யாக்கோபு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். முதலாவதாக நாம் ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனிடம் கேட்க வேண்டிய காரியங்களை அல்லாமல் வீண் வார்த்தைகளை அலப்பக்கூடாது. நமக்கு தேவையானது இன்னதென்பதை அவர் அறிந்திருக்கிறார். அப்படி செய்வதற்கு நாம் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுவதற்கு தாமதமாயும் அவரது வார்த்தையையும் பாடங்களையும் கேட்கிறதுக்கு தீவிரமாயிருக்க வேண்டும். நாம் நமது சொந்த சித்தத்தின்படி விண்ணப்பம் பண்ணாமல் பிதாவின் சித்தத்தின்படி செய்வதே கிறிஸ்தவனின் குணலட்சணமாகும். இதுவே நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீதிமான் ஜெபம் கேட்கப்பட்டு பதிலளிக்கப்படுகிறது. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி பதினேழு.
வணக்கம், த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேதியிட்டு தினசரி பரலோக மன்னாவிலிருந்து ஒரு சின்ன பகுதி, ஆனா ரொம்ப சிந்திக்க வைக்கிற ஒண்ணு. இது ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மையமா வச்சு ம், நாம ஏன் சில சமயம் ஜபத்துல கேக்குறத பெறதில்லைன்னு கேள்வி கேக்குது. இது யாக்கோபு எழுதின கடிதம் நாலாம் அதிகாரம் மூணாவது வசனம். ஞாபகம் இருக்கா?
நீங்க விண்ணப்பம் பண்ணியும் தகாத விதமாய் விண்ணப்பம் பண்றதால பெற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க.
சிம்பிளா சொன்னா, நம்ம கேக்குற விதம் அது சரியில்லைன்னா நமக்கு பதில் கிடைக்காதுன்னு சொல்லுது. இது இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? நம்ம கேக்குறோம், ஆனா ஏன் சில சமயம் ரிசல்ட் இல்ல? சரி, இந்த தினசரி பரலோக மன்னா பகுதி சரியா கேக்குறத பத்தி என்ன சொல்லுது? கொஞ்சம் ஆழமா பாப்போமா?
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பகுதி ஜெபத்தை வந்து நாம சும்மா ஒரு லிஸ்ட் குடுக்கற மாதிரி பார்க்கல. அதை விட உரையாடலோட இன்னொரு பக்கம், அதாவது நாம எப்படி கேக்குறோம் அப்படிங்கறத ரொம்ப வலியுறுத்துது. சரியா ஜெபிக்கிறது, அதுக்கேத்த மாதிரி உழைக்கிறது, அப்புறம் உண்மையா நம்புறது, இதுக்கெல்லாம் இது வழிகாட்டுது. குறிப்பா ஒரு மூணு அட்வைஸ் இதுல இருக்கு. முதல்ல கடவுளோட வார்த்தை, அவர் நமக்கு கத்துக் கொடுத்த பாடங்கள், அவரோட வழிகாட்டுதல், இதையெல்லாம் கேக்கறதுக்கு நாம ரொம்ப வேகமா இருக்கணுமா. ரெண்டாவது, நம்மளோட விருப்பங்கள், தேவைகள், இதையெல்லாம் அவர்கிட்ட சொல்றதுல கொஞ்சம் மெதுவா இருக்கணும்.
மெதுவாவா?
ஆமா, அதாவது நாம பேசுறத கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு கவனமா அவர் சொல்றத கேக்குற நேரத்தை அதிகரிக்கணும்னு சொல்லுது.
பேசுறத குறைச்சு கேக்குறத அதிகமாக்கணுமா? இது நாம வழக்கமா ஜெபத்தை பத்தி நினைக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
பொதுவா நம்ம தேவைகளை சொல்றதுல தானே அதிக கவனம் செலுத்துவோம்.
கரெக்ட். நீங்க சொல்றது சரி. இதுதான் மூணாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுக்கு நம்மள கொண்டு போகுது. நம்மளோட சொந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்தாம கடவுளோட சித்தம் என்ன, அவரோட வழி எது அப்படின்னு தேடுறதுல கவனம் செலுத்தணும். இன்னும் சொல்லப்போனா நம்மளோட வேண்டுதல்கள் வந்து கிறிஸ்தவ குணங்களை வளர்த்துக்கிறதுக்கு, உதாரணமா பொறுமை, நம்பிக்கை, அன்பு, இந்த மாதிரி குணங்களை வளர்க்க எப்படி உதவும்னு பார்க்க சொல்லுது.
ஓ, அப்போ
சுருக்கமா சொன்னா, எனக்கு இது வேணும் அப்படிங்கறத தாண்டி உமக்கு என்ன வேணும் அல்லது நான் எப்படி உம்முடைய சித்தத்தின்படி மாறணும் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்ல வருது.
அப்படியானா இதோட நடைமுறை அர்த்தம் என்ன? கடவுளோட சித்தம் அப்படிங்கறத நம்ம அன்றாட ஜெபங்கள்ல எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த மூலம் அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்குதா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்காதா சில சமயம்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த மூலம் வந்து சித்தத்தை இப்படிதான் கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லல. ஆனா அது குடுக்கிற வழிகாட்டுதல்கள் அது மறைமுகமா உதவுது. பாருங்க, கடவுளோட வார்த்தையை கேக்குறதுல வேகமா இருக்கிறது, அதாவது வேதம் வாசிக்கிறது, தியானம் பண்றது, பேசுறதுல மெதுவா இருக்கிறது, நல்லா யோசிச்சு ஜெபம் பண்றது, அப்புறம் குணநலன் வளர்ச்சியே தேடுறது, இது எல்லாமே கடவுளோட சித்தத்தோட நம்மள ஒத்து போக வைக்கிற படிகள்னு சொல்லுது.
சரி. ஓஹோ.
இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி உடனே நடக்காது. இது ஒரு தொடர்ச்சியான ஆன்மீக பயணம். நம்ம ஜபங்கள் சுயநலமா இருக்கா இல்ல பரந்த நன்மைக்கும் நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஏத்த மாதிரி இருக்கான்னு நம்மள நாமே கேட்டுக்க இது தூண்டுது.
ஓகே ஓகே இப்போ கொஞ்சம் புரியுது. அப்போ தகாத விதமாய் விண்ணப்பம் பண்றதுங்கிறது வெறும் தப்பான பொருளை கேட்கறது மட்டும் இல்ல, தப்பான மனப்பான்மையோட, அதாவது கடவுள் சொல்றத கேட்க தயாரா இல்லாம என் வழிதான் சரின்னு நினைக்கிற மனப்பான்மையோட கேட்கறதும் அதுல அடங்கும்னு சொல்றீங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அப்படிதான்.
இது ஜெபத்தோட நோக்கத்தையும் இன்னும் ஆழமாக்குது இல்லையா?
நிச்சயமா. இதை இன்னும் பெரிய படத்தோட வச்சு பார்த்தா, ஜெபம்ங்கிறது நம்ம தேவைகளை சொல்ற ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் இல்ல. அது கடவுளோட நம்ம உறவை வளர்க்கறதுக்கும் அவரோட சித்தத்தோட நம்மள இணைச்சுக்கிறதுக்குமான ஒரு வழி. ஒருவேளை நாம கேட்டதை உடனே கிடைக்கலன்னா அது கடவுளோட பெரிய திட்டத்துல அந்த நேரத்துக்கு சரியா வராததால இருக்கலாம். இல்லனா நாம அந்த ஆசீர்வாதத்தை பெற இன்னும் தயாரா இல்லாம கூட இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் இந்த பகுதி நம்மள யோசிக்க வைக்குது. இது பொறுமையையும் நம்பிக்கையையும் வளர்க்க ரொம்ப உதவும். இது நம்மள ஏன் கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது பாருங்க. நம்ம வேண்டுதல்கள் எந்த அளவுக்கு நம்ம உடனடி சின்ன சின்ன ஆசைகளை காட்டுது, எந்த அளவுக்கு அது கடவுளோட பெரிய நீண்ட கால நோக்கத்தையும் உண்மையான ஆன்மீக நன்மையையும் மனசுல வச்சிருக்கு.
ஜெபத்துல வெற்றிங்கிறது நாம கேட்டத உடனே பெறறதுல மட்டும் இல்ல.
ஆமா.
அது சரியான மனப்பான்மையோட கேட்கறதுலயும், கடவுளோட வழிகாட்டுதலுக்கு செவி கொடுக்கறதுலயும், அவரோட சித்தத்தோட நம்மள இணைச்சுக்கிறதுலயும் இருக்கு.
ஒரு வகையில பார்த்தா நாம கேக்குறத விட கவனிக்கிறதுல அதிக கவனம் செலுத்தணும்னு சொல்லுது.
கரெக்ட். கவனிக்கிறது அதுதான் முக்கியம்.
சரி, நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி கேள்வி. ஒருவேளை சில சமயம் நாம ஜெபத்துல ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பெறல அப்படின்னா, அது உண்மையில நமக்கு அப்போ புரியாத வேற ஒரு வழியில ஒரு பெரிய நன்மைக்கோ இல்ல ஒரு ஆழமான பாடத்துக்கோ ஒரு தயாரிப்பா இருக்குமோ, நம்ம பார்வைக்கு அப்பால இருக்கிற ஒரு பெரிய நோக்கத்துக்காக அது இருக்குமோன்னு என்னைக்காவது யோசிச்சதுண்டா?
அடுத்த ஆழமான பார்வை வரை சிந்திப்போம்.